வணக்கம். திருவிக அரசு கலைக்கல்லூரி தமிழ் உயராய்வுத்துறை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. தமிழ்துறையின் கண்ணகியான விக்னேஸ்வரி அவர்கள் ஆரூர் தேரை பற்றி உரைவீச்சு ஒன்றை வழங்க இருக்கிறார். வாருங்கள் நண்பர்களே, காணொலிக்குள் செல்வோம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, கைலைநாதனே போற்றி போற்றி போற்றி. பத்தராய் பணிவார்கள் எல்லாருக்கும் அடியேன், பரமனையே பாடுவார்கள் அடியார்க்கும் அடியேன், சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்க்கும் அடியேன், திருவாரூர் பிறந்தார்கள் எல்லாருக்கும் அடியேன். அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் அன்பு வணக்கம். இந்திரனுக்கு போரில் உதவ சென்ற முசுகுந்தனுக்கு 7 விகண்ட மூர்த்தங்கள் சன்மானமாக கிடைத்தன. அந்த 7 விகண்ட மூர்த்தங்களை கொண்டு வர தேவலோக ஸ்தபதிமயனால் உருவாக்கப்பட்டதே ஆழித்தேர். பாற்கடல் தந்த தேவதாருக்களை கொண்டு தேர் உருவாக்கப்பட்டது. அதனால்தான் ஆழித்தேர், அதாவது கடல் போன்ற தேர் என்று இதற்கு பெயரானது. 10 தேர்கால்கள், 9 லட்சம் எடை கொண்ட அந்த பிரம்மாண்ட தேரை பிரம்மனே ஸ்தாபித்தான். விஷ்ணுவால் வணங்கப்பட்டது. தேவர்கள் தேரின் அச்சாக மாறினர். காலதேவன் தேரின் அடித்தட்டாக மாறினான். அஷ்டதிக் பாலகர்களும் தேரின் குதிரைகளாக மாறினர். இப்படி உருவாக்கப்பட்ட இந்த முதன் முதல் தேரால் புதிய ரத ஸ்தாபன சாஸ்திரம் என்ற ஒரு சாஸ்திரமே உருவானதாம். தேர் உருவாகிவிட்டது. 7 விகண்ட மூர்த்தங்களும் எழுந்தருளியாகிவிட்டது. தேரோடு சிவனை பூஜிக்க தேவலோக பொருள்களும் கொண்டு வரப்பட்டன. ஆம், 70 வகை சிவ வாத்தியங்கள், 2000 வகை தேவ பூக்கள், 5 வகை புண்ணிய தீர்த்தங்கள், இப்படி பல புண்ணிய பொருள்களோடு தேரானது நல்லூர் எனும் புண்ணிய ஸ்தலத்தை அடைந்தது. பஞ்சவர்ணேஸ்வரர் கோயிலில் 3 நாட்கள் சிவனை வைத்து பூஜை செய்து வழிபட்டார் முசுகுந்தன். பிறகு சிவனின் ஆணைப்படி தேர் திருவாரூரை நோக்கி புறப்பட்டது. மூல விகண்டரான தியாகராஜ பெருமான் ஒரு பங்குனி உத்தர நாளில் தேரில் எழுந்தருளி பவனி வந்தார். அப்பொழுது முசுகுந்த சக்கரவர்த்தியின் ஆணையின்படி தேர் வருகின்ற வீதி உலாக்கு வீதியில் பொன் பூக்களும் வெள்ளி பூக்களும் வாரி இறைக்கப்பட்டதாம். இதனால் திருவாரூரின் மாட வீதிகளுக்கு பொன்பரப்பிய வீதிகள் என்று பெயர் வந்ததாம். திருவாரூர் உலா, திருவாரூர் கோவை என்ற நூல்கள் நமக்கு இத்தனை கருத்துக்களையும் எடுத்துரைக்கின்றன. மேலும் திருநாவுக்கரசரும் திருஞான சம்பந்தரும் தேர் திருவிழாவை முன்னின்று நடத்தினார்கள் என்ற செய்தியை கேட்கும் பொழுது இவ்விழாவின் மகத்துவம் என்னவென்று நமக்கு விளங்குகிறது. இத்துணை புகழ்பெற்ற ஆசியாவின் மிகப்பெரிய தேர் எம் ஆரூரின் ஆழித்தேராகும். ஆன்மீகம் என்ற அனைத்தையும் தாண்டி உலக உறவுகளை ஒன்றிணைக்கும் மிகப்பெரிய தேர் திருவிழா எம் ஆரூரின் தேர் திருவிழாவாகும். இவ்வுலகின் கடைகோடியில் இருக்கும் மனிதனும் எம் தேர் திருவிழாவிற்கு ஓடோடி வரும். ஆரூர் மண்ணின் அனைத்து மக்களும் ஒன்று கூடி தேரை வடம் பிடித்து இழுக்கையிலே தேர் அசைந்தாடும். அப்பொழுது மக்களின் வாயிலிருந்து வரும் அந்த வார்த்தை ஆரூரா தியாகேசா என விண்ணத்திர முழக்கமிடும் அந்த ஓசை மெய்சிலிர்க்க வைக்கும் நம்மை. ஆரூர் வீதி எங்கும் வீர வாத்தியங்களும் திருமுறை முழக்கங்களும் கேட்கையிலே பூலோகமே கைலாயமாய் மாறும் என்றால் அது மிகையாகாது. இப்படிப்பட்ட ஆழித்தேர் திருவிழாவிற்கு உங்களை அனைவரையும் வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுபவள் உங்கள் விஜய் ஸ்னேகா. நன்றி, வணக்கம்.